Siva திருச்சிற்றம்பலம். தில்லை பொன்னம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பிற்கும் பண்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சிவ அடியார்களுக்கும் ஏனைய ஆன்மீக அன்பர்களுக்கும் அடியார்க்கு அடியேன் குமரேசன் ராஜசிம்மனின் பணிவான வணக்கங்கள். இன்று நாம் பார்க்கவிருக்கும் திருத்தலம்
அருள்மிகு வாரணி அம்பாள் உடனுறை ஆருத்ரா கபாலீஸ்வரர் திருக்கோயில், எழுமாத்தூர், ஈரோடு மாவட்டம். இக்கோயில் ஈரோடு மாவட்டத்தில் ஈரோடு மாநகரின் மையப்பகுதியில் கோட்டை பகுதியில் ஈரோடு பேருந்து நிலையத்திலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. திருத்தொண்டீச்சுவரம் என்று புராண காலத்தில் வழங்கப்பட்ட இவ்வாலயம் ஆயிரம் ஆண்டுகள் பழமையானது. பெரும்பள்ளம், பிச்சைக்காரன் பள்ளம் என்ற இரண்டு ஓடைகளுக்கு இடையே அமைந்துள்ள ஊர். எனவே ஈரோடை என அழைக்கப்பட்டது. அதுவே பின்னாளில் ஈரோடு என அழைக்கப்பட்டது. நெசவுத் தொழிலாளியின் பக்தி சிறப்பை உலகுக்கு உணர்த்த ஈசன் நடத்திய திருவிளையாடலும் இத்தலத்திற்கே உடைய சிறப்பாக தல வரலாறு கூறுகிறது. சுவாமிக்கும் அம்பாளுக்கும் தனித்தனி ஆலயம், தனித்தனி ராஜகோபுரம், கொடிமரம், விசாலமான பிரகாரம் அமைந்துள்ளது. ஆருத்ராநாதர் மீது ஆண்டுதோறும் மாசி மாதம் சூரிய ஒளி விழுகிறது. ஈரோடு ஆருத்ரா கபாலீஸ்வரர் கோயிலில் ஒரே லிங்கத்தில் ஆயிரத்தெட்டு சிவலிங்கம் பொறிக்கப்பட்டு காட்சி தருவது சிறப்பு. பெரிய நல்லக்காள் மலை, சின்ன நல்லக்காள் மலை எனப்படும் மலைகள் இன்றும் பொன் நிறமாக காட்சியளிக்கிறது. ஏழு மாற்றுள்ள பொன் இம்மலையில் கிடைத்ததால் இந்த ஊர் எழுமாத்தூர் என பெயர் பெற்றது. இக்கோயிலின் அருகிலேயே கஸ்தூரி அரங்கநாதர் கோயில் அமைந்துள்ளது.
தல வரலாறு. இக்கோயில் சோழர்களால் கட்டப்பட்டது. சோழ அரசன் வேள்வி ஒன்றை நடத்தும்போது அதற்காக எடுத்துச் செல்லப்பட்ட பால் குடங்கள் கவிழ்ந்து கொண்டே இருந்தன. அரசன் இந்த இடத்தை அகழ்ந்து பார்த்தான். அப்போது மண்வெட்டிப்பட்டு உதிரம் வந்தது. இறைவனின் திருமேனி கண்டு பிறகு அரசன் ஈசனிடம் தன்னை மன்னிக்குமாறு வேண்டி கோயில் எழுப்பினான் என்பது வரலாறு. தேவலோகத்தில் ரம்பை, ஊர்வசி ஆகியோர் வியாழ பகவானை கவனிக்காமல் ஆடிக்கொண்டிருந்தனர். இதனால் கோபமடைந்த தேவகுரு பூலோகத்தில் பூந்துறை நாட்டில் இரட்டை குழந்தைகளாக பிறப்பீர்கள் என சபித்தார். சாப விமோசனம் வேண்டிய அவர்களை மன்னித்த தேவகுரு பிறந்து பன்னிரண்டு ஆண்டுகள் பார்வதி தேவியை வணங்கி வந்தால் இந்திரன் நீங்கள் வாழும் பூந்துறை நாட்டில் பொன்மாரி பெய்வான், அப்போது உங்கள் சாபம் நீங்கும் என்றார். பூலோகத்தில் பிறந்த ரம்பை, ஊர்வசி இருவரும் அழகாலும் குணத்தாலும் சிறந்து சிறுநல்லாள், பெருநல்லாள் என்ற பெயரில் அழைக்கப்பட்டனர். மானிடப் பிறவி எடுத்த சிறுநல்லாள், பெருநல்லாள் இருவரும் கடும் வறுமையில் உழன்றனர். அவர்களின் வறுமையைப் போக்க சிவபெருமான் பொன்மயமான இருமலைகளை தானமாக வழங்கினார். அந்த மலைகள் தற்போது மொடக்குறிச்சி அருகே எழுமாத்தூருக்கு மேற்கே இரட்டை மலைகளாக காட்சியளிக்கின்றன. பொன்மலை, கனககிரி என்ற பெயர்களில் அழைக்கப்படுகின்றன. தேவகுருவின் வாக்கின்படியே சிறுநல்லாள், பெருநல்லாள் இருவரும் Erode டில் குடிகொண்டுள்ள இறைவனையும் இறைவியையும் மனமுருக வழிபாடு செய்தனர். அவர்களது அன்புக்கு இறங்கிய சிவன் இந்திரன் மூலம் பூந்துறை நாட்டில் பொன்மாரி பொழிய வைத்து அவர்களது பாவம் போக்கினார் என்பது வரலாறு. இந்த கோயிலில் சிவபெருமானை சூரியன் வழிபட்டார். எனவே சூரிய வழிபாடு இங்கு சிறப்பாக நடக்கிறது. மாசி மாதம் இறுதி நாட்களில் சூரிய ஒளி இறைவன் முன் விழுகிறது. துர்வாசர் இங்கு சிவபெருமானை வழிபட்டார். இங்குள்ள இறைவனுக்கு தொண்டீசுவரர், சேடீசுவரர், சோழீசுவரர், ஆருத்ரா கபாலீஸ்வரர் என்ற பெயர்களுண்டு. கல்வெட்டுகளில் கோயில் திருத்தொண்டீசுவரம் என்றும் இறைவனுக்கு தொண்டீசுவரமுடைய மகாதேவர், தொண்டீசுவரமுடைய தம்பிரானார், தொண்டீசுவரமுடைய பிடாரர், நாயனார், தொண்டர்கள் நாயனார் என்றும் பெயர்கள் வழங்கப் பெறுகின்றன. ஆருத்ரா கபாலன் என்ற அரக்கன் இங்கு வாழ்ந்து வந்தான். அவன் அனைவரையும் துன்புறுத்தி வந்தான். சிவனால் வதம் செய்யப்பட்ட அவன் உயிர் துறக்கும் தருவாயில் இத்தலத்துக்கு தனது பெயரை சூட்ட வேண்டும் என இறைவனிடம் தன் விருப்பத்தை தெரிவித்தான். ஈசனும் மனமிறங்கி அவனுக்கு அருள் பாலித்தார். இதனால் இறைவனுக்கு ஆருத்ரா கபாலீஸ்வரர் என பெயர் ஏற்பட்டது.
ஏழை நெசவாளி தினமும் வேலைக்கு செல்லும்போது ஆருத்ரா கபாலீஸ்வரரை வணங்கிவிட்டு தான் செல்வார். ஒரு நாள் இவரிடம் அன்பை வெளிப்படுத்த ஈசன் எண்ணினார். இதையடுத்து ஏழை முதியவராக உருவெடுத்த ஈசன் நெசவாளி வீட்டிற்கு சென்றார். அவரிடம் ஈசன், குளிர் தாங்க முடியவில்லை, ஒரு துண்டு இருந்தால் தயவு செய்து தாருங்கள் என்று வேண்டினார். நெசவாளி, ஐயா, இடையில் சுற்றியுள்ள ஒரே ஒரு துண்டுதான் இருக்கிறது, சற்று பொறுங்கள், என்னால் ஆனதை ஏற்பாடு செய்து தருகிறேன் என்றார். நீங்கள் எங்கு தங்கியிருக்கிறீர்கள் என்று கேட்டார் நெசவாளி. நான் ஆருத்ரா கபாலீஸ்வரர் கோயில் வெளிப்புறத்தில்தான் தங்கியிருப்பேன் என்று கூறிவிட்டு முதியவர் போய்விட்டார். உடனே நெசவாளி தான் வேலை செய்யும் நெசவாலை உரிமையாளரிடம் சென்று, எனக்கு கடனுக்கு ஒரு துண்டு கொடுங்கள் என வேண்டினார். உரிமையாளரும் துண்டு கொடுத்தார். அந்த துண்டை வாங்கிக் கொண்டு கோயில் முகப்பில் வாடிய முகத்துடன் உட்கார்ந்திருந்த முதியவரிடம் துண்டை கொடுத்து வணங்கி விடை பெற்று சென்றார் நெசவாளி. மறுநாள் அதிகாலையில் கோயில் அர்ச்சகர் கோயிலினுள் சென்றார். அர்த்த சாமத்தில் ஈசனுக்கு சாத்திய பரிவட்டம் அங்கு இல்லை. நெசவாளி அளித்த துண்டை இறைவன் கட்டியிருந்தார். ஆச்சரியப்பட்ட அர்ச்சகர் இந்த தகவலை ஊரில் எல்லாரிடமும் கூறினார். நெசவாலை உரிமையாளரும் கோயிலுக்கு வந்து பார்த்தார். அதிர்ச்சியடைந்த உரிமையாளர், நான் தான் நெசவாளியிடம் இந்த துண்டை கொடுத்தேன் என்றார். நெசவாளியை மற்றவர்கள் அழைத்து கேட்டனர். நடந்த சம்பவத்தை நெசவாளி கூறினார். அப்போது இறைவன் அசரீரியாக தான் கஷ்டப்பட்ட நேரத்திலும் கூட தன்னை விட கஷ்டப்பட்ட ஒருவருக்கு உதவி செய்ய தயங்கக்கூடாது. அவ்வகையில் நெசவாளி மூலம் இதை உலகுக்கு உணர்த்தினேன், அவர் பக்தியையும் மெச்சினேன் என்று ஈசன் அங்குள்ளவர்களிடம் கூறினார். இதையடுத்து அங்குள்ளவர்கள் ஈசனை வணங்கி அருள் பெற்றனர். கோயிலின் முன் மண்டபத்துக்கும் மடப்பள்ளிக்கும் இடையே சூரியன் இருபெரும் தேவியரோடு காட்சி தருகிறார். தென்மேற்கு பகுதியில் கன்னி விநாயகர் உள்ளார். மேற்கில் தல விருட்சமாகிய வன்னிமரம் உள்ளது. பொல்லாப்பிள்ளையார் முதல் அறுபத்து மூன்று நாயன்மார்களும் அமர்ந்திருப்பது சிறப்பு. தட்சிணாமூர்த்தியும் வீற்றிருக்கிறார். ஐம்பெரும் தத்துவங்களை விளக்கும் ஐந்து லிங்கங்களையும் விளக்க ஓவியங்களுடன் காணலாம். எழுமாத்தூர் கனககிரி மலை உச்சியில் கனகாச்சலகுமரன் மற்றும் பெருமாள் கோவில்கள் உள்ளன. திருமணத்தடை, குழந்தை பாக்கியம், கல்வியில் சிறந்து விளங்க, நெசவுத் தொழில் விருத்தியடைய இறைவனை பிரார்த்திக்கலாம் என்ற கருத்தோடு நமது ஈசனை தேடி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என்ற வேண்டுகோளுடன் இந்த பதிவை நாம் நிறைவு செய்து கொள்வோம்.
சிவ அடியார்களே, என்னை ஆன்மீக அன்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கெல்லாம் மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகின்றேன். மீண்டும் வேறு ஒரு திருத்தலத்தின் வரலாற்றுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.